என்னும் தூது வந்தது. என்ன புதுசா இருக்கு பொட்டியெல்லாம். அது மங்கை என்னும் வடிவில் வந்தது.
லேட்டா வந்ததை எப்படி சமாளிக்கான்னு பாருங்க.
உயிரத்தானே நான் பறித்தது.
வாங்க, அதெல்லாம் நான் தொடச்சி தான் வச்சிருக்கேன். இப்படி வாங்க.
என்ன பஸ்
இப்ப நீங்க காலையில எத்தனை மணிக்கு வேலைக்கு வரணும்?
காலையிலையா?
ஓ,
காலையில ஒரு மணி வரேன் பஸ்.
அதான் நான் எத்தனை மணிக்கு ஒண்ணு வேலைக்கு வர சொல்லிங்க?
நீங்க என்ன ஒரு மூணு வருஷத்துக்கு முதல்ல சொன்னீங்க ஆறரை மணிக்கு வாண்டு, அதுக்கப்புறம் ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் சொன்னீங்க எட்டு மணிக்கு வாண்டு.
ஏன் அப்படி சொன்னா உங்கள்கிட்ட அப்படி எட்டு மணிக்கு வர சொல்லி?
நீங்க என்ன செய்யணும், எட்டு மணிக்கு வந்தா போதும், எட்டு மணிக்கு பிறகுதான் ஆக்களை வருதுன்னு சொல்லி. ஆஹ் இப்ப மணி எத்தனை பஸ்?
சரி, இப்ப எத்தனை மணி?
எனக்கு தெரி பார்க்க தெரியும் அவங்கள்ட்ட.
ஒன்பது மணி.
ஒன்பது மணி தானே.
ஏன் ஒன்பது மணிக்கு வந்திருக்கிறீங்க?
அது எட்டுக்கு ஒன்பது கொள்ள தூரமா பஸ்?
ம், வெளுத்துக்கும் சொத்தையில பிடிச்சி.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன இந்த தம்பி தொழிலுக்கு வர என்ன டைம் உடவா? என்ன பிரச்சனை சொன்னா, இப்ப இந்த கடை வந்துட்டு சரியா லொஸ்ட்ல போகுது.
பஸ்டா?
கடை லொஸ்ட்ல போகுது. ஏனண்டா இப்ப என்னண்டா ஆட்கள் சாகுற விதமெல்லாம் நல்லா குறைஞ்சிட்டு, அதால இங்க பாரு பொட்டியெல்லாம் கரையான் பிடிக்க பாக்குது, வாங்குறதுக்கு ஆட்கள் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
விலங்கு அந்த பாரு தொங்கலைக்கு அந்த பொட்டியை பாரு கரையான் பிடிச்சி போயிருக்கு.
ஆ
சரியா? இப்ப என்ன பிரச்சனைடா தம்பி, வாங்குறதுக்கு ஆட்கள் இல்லை, ஆட்கள் சாவுறாங்க இல்லை, ஆட்கள் சாவு குறை, சாவு நல்லா குறைஞ்சிட்டு.
சாகுறாங்க இல்லையா? ம் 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 ம்
சரியானே? ஆட்கள் சாவு இல்லை, தொழில் வந்துட்டு இப்ப என்ன ஏ
யாரோட சண்டை பிடிச்சா நீங்க? சண்டை பிடிச்சா ஒரே ஏத்து ஏத்திருங்களா? அப்ப பிசினஸ் அமோகமா நடக்கும்.
செருப்பால் அடிப்பேன், ஜெயிலு கொண்டு வரது பிளான் பண்றேன். கடையை நீ ஏமாத்தலாண்டு என்ன கடையும் பறவை நான் நீ எடுக்கிறது தான் உண்ட பிளான். அது கடைசி வரைக்கும் நடக்காது. நான் உசிரோட இருக்கும் வரைக்கும். என்ன பிரச்சனைடா தம்பி, இப்ப என்ன விளக்கம்ண்டா நான் சொல்றேன்ட்டு நீ கோவிக்கப்படா.
ஆ சொல்லுங்க பஸ். சரி பஸ்.
சரியா?
நான் எப்ப பஸ் நீங்க சின்னத்துக்கு கோவிச்சிருக்கேன்?
இப்ப கடையில இப்ப மாசத்துக்கு ஒரு கொட்டி ரெண்டு கோட்டி தான் விற்கிது.
ஆ ஆ
வார வருமானம் எனக்கு மட்டும்தான் காணும் போல இருக்கி.
ஆ
அதனால நுண்ணி இந்த தொழிலை விட்டு பேசாம நின்று கலு
என்ன பஸ்? என்ன
தம்பி, கோவப்படாத,
கோவப்படல பஸ். என்ன சொன்னீங்க?
தயவு செய்து கோவப்படாதே.
ம்
சரியா? பொறுமையா கேள், ரொம்ப கஷ்டமா இருக்கி.
ம் ம் உங்களை நம்பி தானே பஸ் எனக்கு சிங்கப்பூர்ல கிடைச்ச வேலையை விட்டு போட்டு உங்களோட சவப்பட்டி கடைக்கு நான் வேலைக்கு வந்தேன்.
சரியானே? அதனால நான் அது சரிடா, முன்னையெல்லாம் ஆட்கள் அடிக்கடி செத்துட்டு இருந்தாங்க, இப்ப சாவு நல்லா குறைஞ்சிட்டுரா.
ஆ ஆ இப்போ உங்களுக்கு ஆட்கள் சாகணும், அதான் உங்களோட பிரச்சனை.
ஆட்கள் சாவணும் சும்மா ஊருக்கதாக்கிட்டு ஊருக்கு செருப்பால் அடிச்சு கொண்டு
இல்ல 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 எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் ரெண்டு மூணு வயசான ஆட்கள் இருக்கா.
அது இருக்கட்டும், பிரச்சனை இல்லை.
ஆ ஆ நிக்கலா போஸ்.
நீ தம்பி நின்றுக்க.
நான் உங்களை நம்பி தான் சிங்கப்பூர் அந்த வந்த விசா கேன்சல் பண்ணி எல்லா டிக்கெட்டையும் கேன்சல் பண்ணி சிங்கப்பூருக்கு போகாம உங்க ஊர்ல இருந்து வேலை செஞ்சிட்டு இருக்கேன் போஸ். நீங்க என்ன அனுப்பினீங்க?
அதுக்கு இங்க பிசினஸ் நடந்ததானடா உலக
பிசினஸ் நடக்க வைக்க பொறுங்க, நீங்க கொஞ்சம் பொறுங்க, நான் வாரேன், நில்லுங்க கொண்டு போ. இந்த இன்றைக்கு மட்டும் பொறுத்துங்க, நாளைக்கு எப்படி பிசினஸ் நடக்குதுன்னு பாருங்க. கொஞ்சம் இருங்க வாரேன்னா இருப்பீங்க.
என்ன குல
என்ன கடையை விட்டு நிப்பாட்டி விட்டுறாங்க போஸ். மற என்ன குலகாரனா கேட்டுறாங்க.
குலகாரனா தானே ஆவே நான் அவனுக்கு ஒரு கொட்டியை நான் வித்துக்கலாம், நீ ஜெயிலுக்கு போய் திருவாய் அதையாச்சும் செய்ய.
சி நான் போக மாட்டேன் ஜெயிலுக்கு, நான் கூட செய்ய மாட்டேன். கொஞ்சம் பொறுங்க, நான் உங்களுக்கு இப்ப சவப்பட்டு விற்கணும். இதுங்க வா.
எங்கடா போறான் சவப்பட்டி விற்கணும்னு சொல்லி போட்டு என்னடா செய்ய போறாங்க? அதை கொண்டு வந்து ஒரு குணத்தை போன கடைக்கு முன்னு போட போறானா? என்ன ஒரு சீரழி
பஸ் பஸ் அது இல்ல, சவக்கால இருக்கிறவா நம்மட?
போன நீ பிச்சுக்கண்டு வர எங்க கேட்டுத்தானே நான் காய்ச்சது.
இல்ல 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 கேட்கலாம் இல்ல, சவக்கால இருக்கிறவா?
ஆ ஓ ஓ
செத்து அடக்கின சவத்தை தோண்டி எடுத்துட்டு வந்தா
ஜெயிலுக்கு அனுப்பு பாக்கை, ஜெயிலுக்கு அனுப்பு பாக்கை. பரதேசி பயவுள்ள போடா. ஒரு ஓரமா நான் குந்திட்டு ஒரு சொல்லி செஞ்சுட்டு விருப்ப முடியாதா? இந்த பக்கம் வந்து அதை கொல்லாம நான் விட மாட்டேன்டா. மோசமா போனவனே போடா, நிக்காம என்ன மோத்துல முழிக்காம போடா.
ஏன் பஸ் விரசுறீங்க?
போடா, நிக்காம போடா. வந்துடாத கடை பார்க்க.
யாரடாப்பா போய் பாக்குற? யார சாவுவா இந்த முறையா? சாகுறதுக்கு ஆக்கள் யாரும் இல்லையே. யார போய் தேடுற நாம சாகுறதுக்கு? ம் யோசிச்சு பார்த்தாலும் ஒன்றும் ஞாபகத்துக்கு வர்றதும் இல்லையே. யார சா யார் இருக்கா சாகுறதுக்கு? ஆ ரைட் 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 நம்மளோட சொந்தக்காரன் ஒருத்தன் இருக்கானே, அவர் வாப்பா அண்டை தான் சீரியஸா இருந்தாரு, இந்நேரம் நெருங்கிருப்பாரு. அவன்கிட்ட போய் கேட்க வேண்டியதான். வா போ போய் நம்மளோட தொழிலை பாதுகாக்கிறதுக்கு இதுதான் ஒரே வழி. வாங்க போய் பார்ப்போம் என்ன செய்யறாரு ஐயா. மண்டையை போட்டாருந்தா சரி. ஆஹ் இதான் ஊடு. ரைட், இருக்காலோ தெரியா, தட்டி பார்ப்போம். இருக்கும் இல்ல ஆள் உள்ளு தான் இருக்கு. ஐயா ஐயா ஐயோ,
யார் அது இந்த பிச்சைக்காரனோட தொல்லை தாங்கியல அமெரிக்கி.
நான் தான் நான் தான் நான் தான்.
ஆ தம்பி வாங்களே.
என்ன சும்மா இருக்கிறீங்களா?
இருக்கேன் இருக்கேன். என்ன நினைப்பாரு இருக்க?
சும்மா இருக்கிறீங்களா?
என்ன ஆளையும் காணையும் இல்லை. இங்க கடை பக்கம் போலையா?
கடை பக்கம் போன நான் தொழில் வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு இந்த நாளையில.
ஏ என்ன என்ன தம்பி பிரச்சனை?
தொழில் இல்லை, தொழில் ஓ தொழில் கஷ்டம்.
தொழில் கஷ்டம்
அது சரி, அன்றைக்கே உங்களோட அப்பாவுக்கு சோம் இல்லைன்னு சொன்னீங்களே.
ஆ உண்டாம்பி கடும் சீரியஸா தான் இருந்து இருந்து மரா நான் போய் நேத்து தான் கொழும்பு இருந்து ஆளை அஞ்சு லட்சம் ரூபாய் செலவழிச்சு ஆளுக்கு கொழும்பு கொண்டு போய் நேற்று தான் ஆளை கொண்டு வந்து கூட்டம் இந்த வச்சிருக்கேன் தம்பி.
ஆ ஆ ஆ ஆ ஆ அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு.
அஞ்சு லட்சம் ரூபாய் இல்லாம நேற்று போய் செலவழிச்சு தான் நான் கொண்டு வந்தேன்.
அப்ப அப்ப இப்ப அவரோட கண்டிஷன் எப்படி இருக்கு?
இப்பயும் கொண்டு வந்ததான் நான் அந்த அளவுக்கு ஆள் சக்சஸ் இல்லாம தான் இருக்காது.
சக்சஸ் இல்லாம தான் இருக்காரு.
உம் கஷ்டம் தான் கொஞ்சம்.
அப்ப எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா நீங்க?
என்ன விஷயம்?
பேசாம உங்களோட அப்பாவை போட்டுங்களே, தலானியை வச்சு அமர்த்திடுங்களே.
ஏன் தம்பி அப்படி கேட்காய்?
அப்பானே அவர் செத்து என்ன வாழ வைப்பாரு. சவப்பொட்டி கடையில இருக்கான், விரசுல பார்க்க தொழிலும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன்.
ஆ
அவரு நைசா தலானியை வச்சு அமர்த்தி விட்டீங்கன்னா வைத்துருவாரு.
கர்ண குலை செய்யணுமே, கர்ண குலை கட்டாயம்.
ஓ ஓ செஞ்சீங்கன்னா கட்ட அவரு இப்ப ஏழாம தானே இருக்காரு, குலைந்து வராது அது.
ஆ ஆ
ஏண்டா நைசா மெதுவா குலைய செஞ்சீங்கன்னா அது குலையா வராது. அவர் சோம் இல்லாம தானே இருக்காரு.
ஓ மென அப்படி வாரீங்க.
ஓ ஓ
அப்ப நீங்க வாழ்றதுக்கு நம்மள அப்பா சாகணுமே. சரி வாங்கல தம்பி, கொஞ்சம் உள்ளுக்கு போய் பாப்போம்.
நல்ல இப்ப இப்ப போட்டுருவோமா?
வாங்கல போவோம், வாங்க வாங்க உள்ள போய் பாப்போம்.
ரைட் ரைட், சக்சஸ் என்ற முதலாளிக்கு சக்சஸ். வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க போவோம், வா வாங்க உள்ளுக்கு. கரையில எப்படி நீங்க வாங்க.
உங்களுக்கு அப்பா தானே, உங்களுக்கு கஷ்டம் தான் எனக்கிட்ட சொல்லுங்க, நான் நைஷா பிடிச்சி அமர்த்தி விடுறேன்.
ஓமேனே
ஓ ஏன் கதவு முறீங்க?
கொஞ்சம் நில்லுங்க.
ஆக்களை சத்தம் விளங்காம நல்லவன்டா, நம்மளோட பழகினவன் எல்லாம் நல்லவன்.
ஓ என்னடா அடிக்க சத்தம் விளங்கப்படாத ஆட்கள் வந்துருவாங்க.
ஆ ஓ
ஏண்டா நீ வாழ்றதுக்கு எங்க அப்பா
அடிக்காங்களே அடிக்காங்க அடிக்க அடிக்காங்களே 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 நோவு அடிக்காங்களே
கர்ணக்குல கர்ண செலவழிச்சு அந்தால கொண்டு வந்து ஊட்ட வச்சிருக்கேன்னா நான் எங்க அப்பா கொள்ளுவேன்.
அடிக்காங்க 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 அடிக்காங்க
கர்ணக்குல நீ வாழ்றதுக்கு கொண்ட சவப்பட்டிக்கு நல்லா இருக்கணும் என்று சொல்லி எங்க அப்பாவை நீ கொல்ல பாக்க.
அடிக்காங்களே அடிக்காங்களே அடிக்காங்க அடிக்காங்க அடிக்காங்க.
வாடா வாடா ஓடா ஓடா ஒண்ணு வா மஞ்சள் பாபி வா வா இல்லை அப்படியா கேப்பியா?
இல்ல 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 அடிக்காங்க.
ஆ ஆ ஆ
உளும்புடா உளும்புடா வாடா இப்படி. டேய் டேய் இங்க வாடா இங்க வாடா தம்பி. டேய் அறியாம ஒரு வார்த்தை உண்ட முதலாளி தானேங்கிற ஒரு அக்கறையில நான் சென்னை வியாபாரம் இல்லாடி கடையோடு அதுக்காக எந்த சைக்கிள்லயே உளுந்து நீ சாகுறதுக்கு முடிவெடுத்திருக்கிறியடா.
ஆ இல்ல இல்ல
நீ செத்து என்ன வாழ வைக்க தேவையில்லடா அப்படின்னு நான் சும்மா சென்னடா.
இங்க பாருங்க, மோத்த மோத்த பாருங்களேன் மோலாளி.
என்ன விஷமா குடிச்சே?
இல்ல மோலாளி, இந்த கூட்டாளியிட வாப்பா சாகுறதுக்கு கொழும்புக்கெல்லாம் கொண்டு போனேன்.
ம்
அவர் சாகுறதுக்கு ஒரு ஐடியா ஒன்று சென்ன அவன்ட்டு அடிச்சு போட்டான் மோலாளி. இங்க பாருங்க மோலாளி,
என்ன சின்ன நீங்க இப்படி வாங்க.
நான் என்ன எனக்கு தொழிலும் இல்லை ஒன்றும் இல்லை.
ம் ஆ
இந்த மோலாளி விரசுட பாக்காரு.
ஆ
இந்த சின்னத்துக்கு நான் என் வாப்பா நேற்று அஞ்சு லட்சம் ரூபாய் செலவழிச்சு செஞ்சு என் வாப்பா கொஞ்சம் செஞ்சுட்டு கூட்டிட்டு வந்தேன். ஓ இப்ப என் கண்டிஷன் ரொம்ப மோசமா இருக்கான்.
ஆஸ்பத்திரியில இருந்து ஆ
அப்ப நான் என்ன முதலாளி கஷ்டமா இருந்தா தலாரிய வச்சு அமர்த்தி விட்டு என்ன செத்தாரு தொழிலா பேசுற வேணும் என்ன முதலாளி. அடி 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 அடின்னு அடிச்சு போட்டா முதலாளி. எனக்கு
அடிக்காம மரம் உன்னை என்ன கொஞ்சுவானடா அவன்.
எந்த தொழில் முதலாளி.
எரும மாடு அவன் அவன் அவனு அஞ்சாறு பேர் ஆட்கள் தடிமாடு மாதிரி இருப்பானுகள்ரா.
ஓ முதலாளி முதலாளி ஓ முதலாளி
அவனுக்கு அப்பாண்டு அவனுக்கு உச்சிடுறா. அந்தால போய் கருண கொலை செஞ்சு எங்களுக்கு ஒரு சவப்பட்டி வியாபாரம் நடக்கிற மாதிரி சொல்லிக்கிறீடா எரும மாடு.
இது போலான்னு ஒரு முதலாளி. ஓ அடிச்சு போட்டான் முதலாளி.
யாரா நீ?
விடுமா
வியாபாரம் நடக்கலைன்னு சின்னத்துக்காண்டி ஆக்கள் ரூட் வழியா போய் அப்பா எப்ப சாவார் அம்மா எப்ப சாவான்னு கேட்டு தெரிஞ்சிருக்கியாய்.
எந்த தொழில் பேசுறீங்க முதலாளி? சாப்பாட்டுக்கும் வழி இல்லாம தொழில் பேசுறீங்க முதலாளி.
ஏறுறா இதுல நிக்கா வெட்டு கத்தியோட வந்தாலும் வருவான்டா. ஏறுறா ஏறுறா சரியா ஏறுறா சைக்கிள்ல யாரா இவனேதான் வச்சுட்டு
இல்ல இல்லைங்க முதலாளி, இல்லைங்க முதலாளி. ஆ சரி முதலாளி, சரிங்க.
ஏறுறா சரியா ஏறுறா.
இடுப்பு உடஞ்சிரு முதலாளி, எனக்கு இப்படிதான் இருக்கலாம். முதலாளி பள்ளத்துக்கே எல்லாம் நோவு.